ஜோதிமணி நூறு பள்ளிக்கூடங்களுக்கு மேல ஸ்மார்ட் கிளாஸஸ் கொடுத்திருக்காங்க. அவங்க நிதி செலவழிக்கிறதே கல்விக்காகத்தான், பள்ளிக்கூடங்களுக்கு தான், வேற எதுக்கும் அதிகமா நிதி கொடுக்கறதே கிடையாது. பிள்ளைங்க படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு எம்பி ஜோதி. நம்ம ஜனநாயகத்தை காப்பாத்தணும்னா ஜோதிமணி போன்றவர்கள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட வேண்டும். அதே போல இங்க முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு கோடிக்கு பதினஞ்சு மேம்பாலங்கள், தேசிய நெடுஞ்சாலையிலே பதினஞ்சு மேம்பாலம் கொண்டு வந்திருக்காங்க உங்களுக்கு. இத்தனை திட்டங்கள். அதே போல நம்முடைய முதலமைச்சர் கரூருக்கு ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடிக்கான புதிய திட்டங்களை தந்திருக்கிறார்கள். அதே போல கரூருக்கு நாற்பத்தி ஏழு கோடியில திருமாநிலையூர்ல புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது என்று கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. நாம் அத்தனை பேரும் இணைந்து உருவாக்கக்கூடிய ஆட்சி இந்திய கூட்டணி ஆட்சி. மத்தியிலே அந்த நல்லாட்சி, தமிழ்நாட்டின் மீது தமிழ் மக்கள் மீது மரியாதை இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி, நமக்கு நியாயமா நீதி கொடுக்க போற ஆட்சி அங்கே உருவாக வேண்டும். உருவாவதற்கு மறுபடியும் உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். கை சின்னத்திலே வாக்களித்து ஜோதி மணி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.